விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் தொடருடைய முதலாவது போட்டி சமநிலையில் முடிவுக்கு வந்தது. இருந்தாலும் இந்த சமநிலை முடிவானது பிழையாக எடுக்கப்பட்டது. ஒரு சூப்பர் ஓவரை வழங்கியிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலும் போட்டி சமநிலையில் முடிந்தால் அங்கே சூப்பர் ஓவர் நடத்தப்பட வேண்டும் என்று ICC அண்மையிலே புதிய விதியை அறிமுகம் செய்திருந்த போதும் இந்த போட்டியில் ஏன் சூப்பர் ஓவர் முறையை வழங்கவில்லை? அதே நேரம் இந்தியாவுக்கு எதிராக இன்னும் 2 போட்டிகளில் இலங்கை ஆட இருக்கிறது. அதிலே இன்னும் ஒரு போட்டி இன்று இடம்பெறப் போகிறது. இந்த போட்டிகளில் ஏதாவது ஒரு போட்டி சமநிலையில் முடிந்தால் அங்கே கண்டிப்பாக சூப்பர் ஓவர் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி ICC-இடமும் போட்டி ஏற்பாட்டு குழுவிடமும் சில நபர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வேண்டுகோளை முன்வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி சமநிலையில் முடிவடைந்தது. அந்த போட்டி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடும் நிறைவு பெற்ற போட்டியாக இருந்தது. ரசிகர்களும் எதிர்பார்த்தார்கள் சூப்பர் ஓவர் வரப்போகிறது என்று. ஆனால் இறுதிப் போட்டியாகவோ அல்லது ஒரு அரையிறுதிப் போட்டியாகவோ இருக்கும் பட்சத்தில் தான் அங்கே சூப்பர் ஓவர் வழங்கப்படும் என்று களத்தில் இருந்த நடுவர்கள், போட்டி தீர்ப்பாளர்கள் முடிவெடுத்ததன் காரணமாக சூப்பர் ஓவர் வழங்கப்படவில்லை. ஆனால் சூப்பர் ஓவர் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று இப்போது அதிகமான விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. இந்நிலையில் இந்திய இலங்கை அணிகளுக்கிடையிலே இன்னும் மீதமாக 2 ஒருநாள் போட்டிகள் இருக்கின்ற நிலையில் இலங்கை அணியினுடைய மற்றும் ஒரு வீரர் உபாதையால் வெளியேறுகிறார். இந்திய தொடருக்கு முன்னதாக துஷ்மந்த சமீர, பினுர பெர்னாண்டோ, டில்ஷான் மதுசங்க, மதீஷ பத்திரன உள்ளிட்ட முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்கள் உபாதையால் வெளியேறியிருந்தார்கள். இப்போது அந்த வரிசையிலே இலங்கை அணியின் நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளர் வனிந்து அசரங்கவும் வெளியேறுகிறார். முதல் ஒருநாள் போட்டியில் விக்கெட்டுகளை வீழ்த்தி களத்தடுப்பிலும் சிறப்பாக செயற்பட்டு இந்திய அணிக்கு அழுத்தங்களை கொடுத்தவர்தான் வனிந்து ஹசரங்க. இப்போது அவரும் உபாதைக்குள்ளாகி இருப்பதன் காரணமாக இந்திய அணிக்கு எதிரான இந்த மீதமாக உள்ள 2 ஒருநாள் போட்டிகளிலும் ஆட மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு உபாதை சீராகும் பட்சத்தில் தான் அவர் அடுத்தடுத்த தொடர்களிலே விளையாடுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கைக்கு மீண்டும் ஒரு அடி விழுந்திருக்கிறது. இந்த தொடரிலே இலங்கை அணி ஆரம்பத்தில் திட்டமிட்டதை போல அனைத்து வீரர்களும் விளையாடி இருந்தால் நிச்சயமாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை வழங்கியிருக்கலாம். வனிந்துக்கு பதிலாக யாரை உள்ளே கொண்டு வரப்போகிறது இலங்கை? ஜெஃப்ரி வெண்டர்சையை உள்ளே கொண்டு வரப்போகிறதா அல்லது வேறு யாரும் ஒருவரை உள்ளே கொண்டு வரப்போகிறதா என்ற பல கேள்விகளுக்கு மத்தியில் இருக்கிறது இப்போது நிலைமை. இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளராக ராகுல் டிராவிட்டை நியமிக்க வேண்டும் என்று இங்கிலாந்துக்கு 50 ஓவர் உலக கிண்ணத்தை முதல் முறையாக வென்று கொடுத்த ஒயின் மோகன் கருத்து வெளியிட்டிருக்கிறார். அனுபவம் வாய்ந்த ஒரு மிகச்சிறந்த பயிற்றுவிப்பாளர் ராகுல் டிராவிட், அவரை நான் பரிந்துரைக்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். ஏற்கனவே இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் விலகியிருக்கும் நிலையில் புதிய தலைமை பயிற்றுவிப்பாளரை இங்கிலாந்து கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தேடிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிடித்தமானவர்களை அல்லது தங்கள் பார்வையில் இவர் சிறப்பாக இருப்பார் என்று கருதுகின்றவர்களை பயிற்றுவிப்பாளர்களாக நியமிக்க வேண்டும் என்று சொல்லி பரிந்துரைக்கிறார்கள். அண்மையிலே குமார் சங்கக்காரவினுடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டது, ஜொனத்தன் ட்ரோட்டனுடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டது, மைக் ஹசியினுடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டது.
ரிக்கி பொண்டிங். இப்போது ராகுல் டிராவிடுடைய பெயரும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கிலாந்து கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை யாரை பயிற்றுவிப்பாளராக நியமிக்கும் என்பதை காத்திருந்தே நாங்கள் அறிய வேண்டும். பெரும்பாலும் இங்கிலாந்தினுடைய பயிற்றுவிப்பாளராக ராகுல் டிராவிட் அல்லது குமார் சங்கக்கார் அல்லது ஜொனத்தன் ட்ரோட் வரலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மைக்கேல் ஹசி சிறப்பாக பயிற்றுவிப்புகளை வழங்கி வருவதன் காரணமாக அவர் மீதான எதிர்பார்ப்புகளும் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் அவருக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆசிய கிண்ணத்தை வென்ற கையோடு இலங்கை மகளிர் அணி அயர்லாந்து நோக்கி பயணமாக இருக்கிறது. 2 20க்கு 20 போட்டிகளிலும் 3 ஒருநாள் போட்டிகளிலும் ஆடுவதற்காக இலங்கை மகளிர் அணி சமீப காலமாக நடந்த அத்தனை போட்டிகளிலும் சிறப்பாக செயற்பட்டு வருகிறது. ஏற்கனவே இங்கிலாந்துக்கு சென்று இங்கிலாந்துக்கு எதிராக 20க்கு 20 தொடரை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்த இலங்கை மகளிர் அணி இப்போது அயர்லாந்துக்கு செல்கிறது. நிச்சயமாக இந்த தொடரிலும் இலங்கை வீரர்கள் சாதிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இலங்கை மகளிர் அணியினருக்கு வாழ்த்துக்கள். மகளிர் அணியின் தலைவியாக இருக்கக்கூடிய சமரி அத்தபத்து அணியை சிறப்பாக வழிநடத்தி சகல துறைகளிலும் பிரகாசித்து அணிக்கு வெற்றியை தேடித் தருகிறார். அவருடைய வெற்றிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நாங்களும் காத்திருக்கிறோம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் மற்றொரு நம்பிக்கை இலங்கைக்கு இருக்கிறது. 400 மீட்டர் தகுதிகான் சுற்றில் அருண தர்ஷன இன்றைய நாளில் கலந்து கொள்ள இருக்கிறார். அவர் இலங்கை நேரப்படி இரவு 10:35க்கு போட்டியிலே களமிறங்க இருக்கிறார். உலக அளவில் பிரபலமான பல வீர வீராங்கனைகள் கலந்து கொள்ளும் ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸிலே நடைபெற்று வருகிறது. இலங்கை சார்பாக இருக்கின்ற முக்கியமான நம்பிக்கை மிகுந்த வீரராக மாறியிருக்கிறார் இப்போது இந்த அருண தர்ஷன. ஏற்கனவே இதுவரைக்கும் பங்கு பற்றிய போட்டிகளின் அடிப்படையில் கங்கா செனவிரத்ன நீச்சல் போட்டிகளிலே கலந்து கொண்டார். கயல் அபேசிங்கும் நீச்சல் போட்டிகளில் கலந்து கொண்டார். அருண தர்ஷன இன்றைய தினம் நடைபெறவுள்ள ஆண்களுக்கான 400 மீட்டர் தகுதிகான் சுற்றிலே களமிறங்குகிறார். இவர் கலந்து கொள்கின்ற போட்டி ஐந்தாவது போட்டியாக அமைய இருக்கிறது. இவர் மீதான எதிர்பார்ப்புகள் அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் இலங்கை அதிகம் நம்பிய தருஷி கருணாரத்னமும் தோல்வியை சந்தித்திருக்கிறார். அவருக்கு பிறகு அதிக நம்பிக்கை இருப்பது அருண தர்ஷனம் மீதுதான். 6 போட்டிகளை கொண்ட இந்த தகுதிகான் சுற்றில் மொத்தமாக 46 வீரர்கள் பங்கு பெற்ற இருக்கிறார்கள். அவர்களது அதிசிறந்த நேர பரிதிகளின் பிரகாரம் 41வது இடத்தில் அருண தர்ஷன இருக்கிறார். அருண தர்ஷன அதிசிறந்த நேர பரிதி 45.30 செகண்ட்களாக காணப்படுகிறது. தகுதிகான் சுற்றில் 6 போட்டிகளிலும் முதல் 3 இடங்களை பெறும் 18 வீரர்கள் அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெறுவார்கள். ஏனையவர்கள் புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கும் இரண்டாம் வாய்ப்பு தகுதி காணில் பங்கு பெற்று அவர்களில் மேலும் 6 பேர் அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெறுவார்கள். 128 வருடகால ஒலிம்பிக் வரலாற்றில் இந்த இரண்டாம் வாய்ப்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பது இந்த முறைதான் என்பதும் கவனிக்கத்தக்கது. எனவே இந்த பருவகாலத்தில் தான் அந்த நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகளின் இதுவரையான முடிவுகளின் அடிப்படையில் சீனா தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கிறது. சீனா இதுவரைக்கும் 16 தங்கம், 12 வெள்ளி, 9 வெண்கலம் உள்ளடங்கலாக 37 மொத்த பதக்கங்களை கைப்பற்றியிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் ஐக்கிய அமெரிக்கா 14 தங்கம், 24 வெள்ளி, 23 வெண்கல பதக்கங்கள் உள்ளடங்கலாக 61 மொத்த பதக்கங்கள். மூன்றாம் இடத்தில் பிரான்ஸ் 12 தங்கம், 14 வெள்ளி, 15 வெண்கலம் உள்ளடங்கலாக 41 பதக்கங்கள். நான்காம் இடத்தில் ஆஸ்திரேலியா 12 தங்கம், ஐந்தாம் இடத்தில் கிரேட் பிரிட்டன் 10 தங்கம், அதிலும் ஆறாம் இடத்தில் தென்கொரியா, ஏழாம் இடத்தில் ஜப்பான், எட்டாம் இடத்தில் இத்தாலி, ஒன்பதாம் இடத்தில் நெதர்லாந்து, 10ஆம் இடத்தில் கனடா ஆகிய நாடுகள் இருக்கின்ற அதே நேரம் இலங்கை இந்த தரவரிசையிலே இன்னும் பதக்கங்களை பெறாத காரணத்தினால் இடம் பிடிக்கவில்லை. இந்த தரவரிசையிலே இந்தியா 3 வெண்கல பதக்கங்களோடு 54ஆம் இடத்தில் இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.